அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கடகம் ராசிக்கு சேராத காதல் உறவு யாருக்கு என்ற தலைப்புல இந்த வீடியோவை பார்க்க போறோம். இந்த கடக ராசிக்கு இப்பதான் ஓஞ்சிருக்கு நிலைமை. அதாவது அஷ்டமத்து சனியோட கஷ்டம். இந்த அஷ்டமத்து சனியில நிறைய திருமண வாழ்க்கை முறிவுகள் ஏற்பட்டிருக்கும், அல்லது பிரிவுகள் ஏற்பட்டு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல அஷ்டமத்து சனி ஆரம்பத்துல ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு இந்த அஷ்டமத்து சனி முடியக்கூடிய நேரத்துல அந்த ரிலேஷன்ஷிப்பும் முடிந்து போயிருக்கும், பிரிந்து போயிருக்கும். இப்போ இந்த காதல், நம்மளுடைய திருமண வாழ்க்கை இதெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னாக்க ஜென்ரலா பாத்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கையை நம்ம தீர்மானிக்கலாம் ஓரளவுக்கு. நமக்கு பிராப்தம் நல்லபடியா இருந்தாக ஒரு நல்ல வரனே வரும். நீங்க பெருசா பொருத்தம் பார்க்கலனா கூட உங்களை தேடி நல்ல வரன் வரும், நல்ல லைஃப் அமைஞ்சிரும். நமக்கு பிராப்தம் சரியில்லை அப்படின்னாக்க நம்ம எவ்வளவுதான் வலை வீசி தேடினாலையும் நமக்கு வரக்கூடிய வரனும் பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். அது கல்யாணம் ஆகிற வரையிலும் கண்டிப்பா தெரியாது. கல்யாணம் ஆன பின்னாடி தெரியும். சில வருடங்கள் கழிச்சு கூட சில பேருக்கு தெரியும். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது சிறப்பானது. அதுல எந்தெந்த ராசியில கடக ராசிக்கு தவிர்த்தரலாம், எந்தெந்த ராசியோடு சேராமல் இருக்கிறது நல்லது என்பதை பற்றியும், அதே போல இந்த காதல் யாருக்கெல்லாம் சக்சஸ் ஆகும், சேரக்கூடிய காதல் யாருக்கு, சேராத காதல் யாருக்கு என்பதை பற்றி இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ இந்த கடகம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் 4ஆம் பாவகம். அதாவது சந்திரன் தான் அந்த வீட்டின் அதிபதி. கடகம் ராசியில பிறந்தவங்க எப்பயுமே ஒரு எண்ண அலைகள் கொண்டவர்களாகவே இருப்பாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு 15 நாள் சந்தோஷமா இருந்தாங்கன்னா ஒரு 15 நாள் ஏதாவது ஒரு துக்கம், ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு மன வேரியேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் அவங்க கிட்ட. ஹாப்பி அண்ட் சேட் மாறி மாறி நினைவுகள் போய்கிட்டே இருக்கும். The life. அதே போல பாத்தீங்கன்னாக்க முகத்தில் அடித்தார் போல யாருக்கும் பதில் சொல்லுவாங்க. உடன் இருப்பவர்கள் இவங்களை புகழ்றாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அவங்களோட தான் ரொம்ப கவனமா இருக்கணும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அதுவும் அவங்க தான் இவங்களுக்கு ஆப்பு வைக்கக்கூடியவர்களே என்று தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அந்த வகையிலையும் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் தனக்கு மிஞ்சியதுதான் தான தர்மம் என்று கொள்கையுடையவர்கள். ஆனா உதவி செய்வாங்க, அரவணைத்து போவாங்க, ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல், அதாவது உயர்வு தாழ்வு இல்லாமல் மற்றவங்க கிட்ட பழகக்கூடியவர்கள் தான். அதுவும் சொல்ல போனா நம்மளை விட, குறிப்பா அவர்களை விட கொஞ்சம் குறைவான வசதி உள்ள, குறைவான தகுதி உள்ளவர்களோடு ரொம்ப க்ளோஸாவே பழகுவாங்க. இவங்களை விட கொஞ்சம் வசதி அதிகமா இருக்குன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸையும் கீப் பண்ணுவாங்க. ஸோ அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த கடகத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க ஒரு நீர் ராசி. இந்த கடக ராசிக்கு ஜென்ரலா வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் டென்ஷன், இவங்களுக்கும் கொஞ்சம் முன்கோபம், பிடிவாதம் இருக்கும், நிறைய பிடிவாதங்களாக இருக்கும். அதாவது கடகராசியில பிறந்தவங்க எதையும் சுறுசுறுப்பா செயல்பட்டு உடனுக்குடனே முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், உடனுக்குடனே ஒரு டெசிஷனை மேக் பண்ணிடுவாங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் நிதானமா தான் ஒரு டெசிஷன் எடுப்பாங்க. ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுல கூட கொஞ்சம் ஸ்லோவா இருப்பாங்க. அதே போல சில நேரங்கள்ல வந்து ரொம்ப பிடிவாதத்தாலையும் சில கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். இது வந்து ஜென்ரலான பலனா நம்ம ஏற்கனவே வீடியோல கூட இதை பத்தி நிறைய பேசியிருக்கிறார். கடகராசியை பொறுத்தவரையிலும் தாய் வழி உறவுகளால அல்லது தாயாரால சில பிரச்சனைகள் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஒண்ணு தாயாருக்கு உடனால பாதிப்பு, தொந்தரவு, அதை பார்த்துக்கிறது இப்படி இருக்கும். அல்லது தாயாராலேயே வந்து திருமண வாழ்க்கையில சில பிரச்சனை, போராட்டங்கள் இப்படியும் இருக்கும். அதே போல தந்தையுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடோடு இருப்பாங்க. பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கெல்லாம் இருக்கும். இப்போ கடகம் பாத்தீங்கன்னாக்க இங்க புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும் இருக்கு, பூசம் நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கு, ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கு. கடகராசிக்கு ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம்னா மேரேஜ் ஆகுறது கொஞ்சம் டிலே ஆகும். டிலே ஆகி மேரேஜ் பண்ணாங்கன்னா நல்லாவே இருப்பாங்க. சீக்கிர திருமணம் என்றால் அது காதல் திருமணமாவோ அல்லது ஒரு அவசரப்பட்டு திருமணம் செய்யறதோ அது வந்து பாதிப்பை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்ற விஷயம் ஒரு பொதுவான கருத்து. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த காதல் யாருக்கு சேராத காதலாக இருக்கும் அப்படின்னாக்க, இப்போ நீங்க லக்னம்னு ஒண்ணு இருக்கும், இப்ப நம்ம வந்து ராசி தெரியும், ராசி வச்சுதான் நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ அதாவது உங்க ராசிக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து இதே இடத்துல ஆட்சி பெற்று இருக்கு அப்படின்னாக்க அவர்களுக்கு காதல்லாம் வரும், காதல் வரும், எதிர்ப்பாளினுடைய நட்பெல்லாம் வரும். ஆனா அது சேராத காதலாகவே இருக்கும். இதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க ஏழுக்குரியவன் சனி இங்க இருந்து அசங்கமாகாம இருக்கணும். சூரியனோட ஏழுக்குரியவன் சனி 5ஆம் பாவகத்துல இருந்து இந்த சனிக்கு வந்து 11ஆம் பாவகத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்குன்னு வச்சுங்களேன். 11ஆம் பாவகத்துல சுக்கிரன் ஆட்சி, சுக்கிரனோட பார்வையில சனி இருக்குன்னா அவங்களுக்கு காதல் செட் ஆகும், எதிர்ப்பாளினுடைய ஈர்ப்பு அதிகமாகவே இருக்கும். அதே போல இது வந்து ஒரு வகையில கலசர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு தாரம் தாண்டி இரண்டாம் தாரத்தை கூட ஏற்படுத்திடும். அதே போல சில பேருக்கு வந்து இதற்கு குரு பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்குன்னாக்க காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆயிடும். ஓரளவுக்கு மேட்சிங் கரெக்டா இருந்தா லைஃப் நல்லாவும் போயிட்டு இருக்கும். இப்ப வந்து இந்த 7ஆம் அதிபதி சனி அசங்கமாயி சூரியனோட சேர்ந்து இந்த 5ஆம் பாவகத்தில் இருக்குன்னு வச்சீங்களேன், அப்ப என்ன ஆகும்னா மேரேஜ் லேட் ஆகிட்டே இருக்கும், ரொம்ப லேட் ஆகும். தனித்த குரு 7ஆம் இடத்துல இருந்தாலும் ரொம்ப லேட் ஆயிட்டே இருக்கும். இந்த மகரத்துல குரு இருக்குன்னா நீச குரு, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கும் பாத்தீங்கன்னாக்க ஒரு காதல் போன்றவையெல்லாம் ஏற்படும். அது கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு ரிலேஷன்ஷிப்லாம் கூட வரும். ஆனா அதெல்லாம் கட் ஆயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க லேட்டா தான் மேரேஜ் ஆகும். ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கும் சேராத காதல் மாதிரி தான் இருக்கு. பொதுவாகவே 5ஆம் பாவகத்துல ஒரு சுபகிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன். அதே போல புதன் அல்லது சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருக்கு அப்படின்னா கூட காதல் வந்து செட் ஆயிடும். இப்போ ஜென்ரலா காதல் யாருக்கு செட் ஆகுது அப்படின்னாக்க, இந்த கலசர தோஷமோ அல்லது தார தோஷமோ இருக்கக்கூடியவர்களுக்கு. சப்போஸ் இந்த 5ஆம் இடத்துல செவ்வாயோட வீடு, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து 5ஆம் இடத்துல இருக்குன்னாக்க அவங்களுக்குமே காதல் செட் ஆயிடும். அது ஒரு தார தோஷத்தை ஏற்படுத்தும். அப்போ காதல் செட் ஆயிடும். காதல் செட் ஆயிடுச்சுன்னு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு தான் நீங்க நினைப்பீங்க. சப்போஸ் அவங்களுக்கும் வாழ்க்கை துணைவருக்கும் தாரதோஷமோ கலசர தோஷமோ இருக்கும் பட்சத்துல குறைந்த பட்சம் அந்த தசாபுக்தி சரியில்லாத நேரம் அல்லது அஷ்டமத்து சனி நடந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அல்லது ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள் பிரிவுகள் ஏற்பட்டு ஒரு தாரம் தாண்டி ரெண்டாம் தாரம் ஏற்படும். அதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ காதல் செட் ஆகுறது வந்து இந்த தோஷங்கள்லாம் இருக்குன்னா காதல் செட் ஆயிடுது, அவங்களுக்கெல்லாம் சேர்ந்துருது. ஆனா அந்த தோஷங்கள் என்ன செய்யுதுன்னா ஏதோ ஒரு வகையில அந்த காதல் மட்டும் ஃபுல்ஃபில் ஆகாம மீண்டும் ஒரு காதலோ அல்லது மீண்டும் ஒரு ரிலேஷன்ஷிப்போ அல்லது மீண்டும் ஒரு திருமணத்தையோ அவங்க அவங்க ஜாதகத்துக்கு ஏற்றாற் போல கொடுக்குது அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். சரி, இப்போ இந்த கடக ராசிக்கு எந்த ராசியை திருமண பொருத்தத்துக்கு தவிர்க்கலாம் அப்படின்னாக்க முக்கியமா நிலம் ராசியை ஈர்க்கும். ஏன்னா கடகம் என்பது நீர் ராசி, இதை வந்து நிலம் ராசி ஈர்க்கும். அந்த வகையில மகர ராசியோட கல்யாணம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ மகர ராசிக்காரங்க பாக்குறாங்க கடக ராசியை, அல்லது கடக ராசிக்காரங்க மகர ராசியை பாக்குறாங்க, அதாவது பொருத்தம் பாக்குறாங்கன்னா அது செட் ஆயிடும். வேணான்னு சொன்னா கூட விட்டு விலகுனாலையும் தேடி வந்து செட் ஆகும். ஏன் அப்படின்னா கடகராசிக்காரங்க இந்த மகர ராசி, கன்னி ராசி, ரிஷப ராசி இவங்களோட தான் சேரும் போதுதான் அவங்களுடைய கர்மா கழிகிறது. அவங்களுடைய அந்த வாங்கி வந்த விதியை இவர்கள் மூலம் தான் கழிக்க முடியும். அப்ப இவர்களால மன வருத்தங்களும் இருக்கும், இவர்களால ஆதாயங்கள் இருந்தாலும் மன வருத்தங்களும் இருக்கும். அப்ப மகர ராசியை பாக்குறாங்கன்னா செட் ஆயிடும், கன்னி ராசியை பாக்குறாங்கன்னாக்க செட் ஆயிடும், ரிஷபம் பாக்குறாங்கன்னா செட் ஆயிடும். இதை தவிர்க்கலாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ கன்னி ராசியை கல்யாணம் பண்ணவங்க நல்லாவும் இருக்கிறாங்க, அதே சில பேர் கெட்டு போனவங்களும் இருக்கிறாங்க. அதுக்குதான் ஜாதக பொருத்தம் பாருங்கன்னு சொல்றது. அதே போலதான் மகர ராசி பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஜாதகம் பொருத்தம் பாருங்க, தோஷங்கள் இருக்கான்னு பாருங்க. கலசர தோஷமோ தார தோஷமோ ரெண்டு பேருக்குமே இருக்குன்னா அதை தவிர்த்துருங்க. இல்லைன்னா மேரேஜ் பண்ணலாம், கன்னி பண்ணலாம், மகரம் பண்ணலாம், ரிஷபமோ பண்ணலாம், தப்பு கிடையாது. சரி, எதை தான் தவிர்க்கிறது, எந்த ராசியோடு சேராம இருந்தா நல்லது? சப்போஸ் கும்பராசியோட நீங்க சேர்றீங்க அப்படின்னாக்க அது வந்து சேராத காதல் மாதிரி ஆகும். அந்த நேரத்துல காதல் சக்சஸ் ஆனா கூட பிற்கால வாழ்க்கையில அது பெரிய பிரச்சனைகளை, கருத்து வேறுபாடுகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா கும்பம் என்பது கடகத்தோட சஷ்டகமா வரும். இதுவும் சனி பகவான் தான், ஆனா இது வந்து காற்று ராசி. அப்ப வந்து ஒன்றை ஒன்று விளக்கும். அந்த வகையில கடகராசிக்காரங்க கும்பராசியை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது மிதுன ராசியை தவிர்ப்பதோ நல்லது. மிதுன ராசியும் ராசிக்கு 12ஆம் பாவகமாக வர்றதுதான் மிதுனம். இந்த கடகத்துக்கு 12ஆம் இடமா வர்றது. அப்ப இதுவும் வந்து சஷ்டகம். மிதுன ராசியை நீங்க தவிர்க்கிறது நல்லது. ஆனா கன்னி ராசியை வந்து நீங்க தவிர்க்க முடியுமா அப்படின்னாக்க தவிர்க்க முடியாம செட் ஆகும். அதுக்கு பிறகு மன வருத்தங்கள், கருத்து வேறுபாடுகளா இருந்துகிட்டு இருக்கும். ஜாதக பொருத்தம் இருக்கும் பட்சத்துல பிரிய மாட்டாங்க, பிரச்சனையோட இருந்தாலும். ஆனா ஜாதக பொருத்தம் இல்லைனாதான் பிரியக்கூடிய வாய்ப்பு வரும். இப்போ இந்த கடக ராசிக்காரங்க மிதுன ராசியை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது வரக்கூடிய காற்று ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசியை சேர்த்தலாமான்னாக்க துலாம் ராசி என்பது சுக்கிரனோட ஆட்சி வீடு. இந்த துலாம் ராசியுமே தவிர்க்கிறது நல்லதுதான். அப்போ கடகமும் துலாமும் சஷ்டகம் இல்ல இருந்தாலும் துலாம் ராசியை திருமணம் செய்யும் போது கருத்து வேறுபாடுகளும் வேரியேஷன்ஸும் நிறையவே இருக்கும். இருதாரம் ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அப்போ துலாம் ராசியையும் தவிர்க்கிறது நல்லது. நெருப்பு ராசியாக வரக்கூடிய தனுசு ராசி என்பது சஷ்டகமா வரும். ராசி அதிபதி பொருத்தம் வந்தாலும் ராசி பொருத்தம் வராது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியோட காதல்ல இருக்கீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, அவங்களதான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற பிளான்ல இருக்கீங்கன்னாக்க கண்டிப்பா நீங்க வந்து அதையும் நீங்க வந்து ஜாதக பொருத்தம் பார்த்துக்கணும். ஜாதக பொருத்தம் இல்லாத பட்சத்துல இந்த தனுசு ராசியையும் தவிர்க்கிறது நல்லது. மற்ற ராசிகளாக வரக்கூடிய மேஷத்தை கூட பார்க்கலாம். மீனம் ராசியை மேரேஜ் பண்ணலாம், விருச்சிக ராசியோடையும் மேரேஜ் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. அது வந்து பொதுவான பலன் தான். இப்போ இந்த ராசி பொருத்தம் மட்டும் பாக்குறது இல்லாம அதுக்கு மேல நம்ம ஜாதக பொருத்தமும் பார்க்கணும். ராசி கடக ராசியை கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா ஏக தசை நடக்கும். அப்ப அவங்க குடும்பத்துல எப்பயும் கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் ஒரே ராசியில கல்யாணம் பண்ண வேண்டாம்னு சொல்றது. சப்போஸ் நீங்க அப்படியே காதலிக்கிறீங்க கடகராசி, நீங்க கடகராசி ஒரு பெண்ணையோ ஆணையோ காதலிக்கிறீங்கன்னா குறைந்தபட்சம் நட்சத்திரமாவது வேறையா இருக்கணும். இப்ப நீங்க ஆயில்ய நட்சத்திரம்னாக்க நீங்க பூச நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணலாம். ஆனா ஆயில்யமா இருந்துகிட்டு ஆயில்ய நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ண கூடாது. அதை தவிர்த்து இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருக்கீங்கன்னா எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோடு சேராம இருக்கிறது நல்லது அப்படின்னாக்க துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம், கும்பராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி, மீன ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி 4ஆம் பாதம், மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தோடு சேராம இருக்கிறது நல்லது. அதே போல நீங்க ஆயில்ய நட்சத்திரமாக இருக்கீங்கன்னாக்க ரேவதி நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரம் தோடு சேராம இருக்கிறது நல்லது. அடுத்தது நீங்க பூசம் நட்சத்திரமாக இருக்கீங்கன்னாக்க உத்திரட்டாதி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், பூச நட்சத்திரத்தையே மேரேஜ் பண்ணாம இருக்கிறது நல்லது. அதாவது இதெல்லாம் ரஜ்ஜு பொருத்தம் வராது. இப்போ நீங்க பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அனுஷத்தோடு சேராம இருக்கிறது நல்லது. அதாவது ரஜ்ஜு பொருத்தம் வராது. நட்சத்திர பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம் முக்கியம், அதுக்காக தான் சொல்றேன். மற்றபடி சப்போஸ் பூசமா இருக்கீங்க, விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தோடு சேரலாம். ஆனா நீங்க ஆயில்யமா இருந்து கடகராசியா இருக்கீங்கன்னா நீங்க விருச்சிகத்துல இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தோட சேரக்கூடாது. இப்படி நட்சத்திர பொருத்தமும் பார்த்துங்க, ஜாதக பொருத்தமும் பார்த்து கல்யாணம் பண்ணா நல்லது. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.